இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, ராகி களி கிண்ட போகிறேன். அதுக்கு வந்து தண்ணி ஒரு நான் வந்து ரெண்டு டம்ளர் இதால் வந்து நாலு டம்ளர் திட்டம் தண்ணி வச்சுக்கிட்டாங்க. மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இதால் நான் ரெண்டு டம்ளர் எனக்கு போதும் உறவுகளே. ஏன்னா எனக்கு மட்டும்தான் நான் செஞ்சுக்க போகிறேன். ஏன்னு வச்சுக்கேன், காலையில் லெமன் சாதம், அப்புறம் வந்து நேற்றுக்கு வச்ச சாம்பார் இதை சுட வச்சு சுட வச்சுக்கிட்டு இருக்கேன். சோறு இருக்குது, வாழைக்காய் வறுத்துருக்கேன். அப்புறம் வந்து தம்பி வந்தப்போ மீன் குழம்பு வச்சோம் இல்லையா, அது வேற இருக்குது. அதனால் வந்து அந்த மீன் குழம்புக்கு வந்து ரேகி களி கிண்ட போகிறேன். அது சாப்பிடணுன்னு எனக்கு ஆசை உறவுகளே. நான் இன்ன வரைக்கும் உண்மையுமே சொல்லிட்டேன், நான் இன்ன வரைக்கும் வந்து ரேகி களி நான் கிண்டனதே கிடையாது. ஒரு நாள் கூட நான் இன்ன வரைக்கும் கிண்டனதில்லை. இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கிண்ட போகிறேன். ஆனால் எப்படி வரு வருதுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கிண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா சொன்னால் அது வந்து தப்பு. ஏன்னா நான் கிண்டனது இல்லை. கூழ் வேணால் கிண்டியிருக்கேன். கூழ் வந்து நம்ம கோவிலுக்கு திருவிழாவுக்குலாம் நம்ம கீழ் கூழ் கிண்டுவோம். நம்ம வீட்டுக்கும் வந்து கொல்லையில் அப்போல்லாம் வந்து கொட்டை பொறுக்க நாளில் சித்திரை வைகாசி நாளில் வெயில் அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நான் கூழ் கிண்டிட்டு போய் ஆளுங்களுக்கு நாங்கள் கரைச்சி நாங்கள் கும்பலாக சாப்பிட்ருக்கோம். ஆனால் வந்து நான் வந்து களி வந்து கிண்டனதில்லை. இதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் களி கிண்டுறது. ஆமாம், தண்ணி வந்து இது வந்து கொதிக்கணும் ஒரு வகையில். இது கொதிக்கட்டும். நம்ம ஃபஸ்ட் டைம் கிண்டுறோம், அதனால் வந்து கொதிக்கட்டும். அடுத்தது நான் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கரைச்சிப்பேன். இங்கே பாருங்க, ஏன்னா அப்போ தான் நம்ம ஊற்றி கரைக்கிறதுக்கு திட்டமாக இருக்கும். அது தண்ணியாட்டம் போயிட்டாலும் அப்புறம் கூழ் மாதிரி சாப்பிட வேண்டியதான் நம்ம. இன்னைக்கு எப்படி தான் வருதுன்னு பார்க்கணும். சில பேர் வந்து மாவு அள்ளி அப்படியே தண்ணியில் கொட்டி அப்படியே கிண்டுறாங்க ஒரு வகையிலே. அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நம்ம எப்படி வருதுங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதை பார்த்தீங்களா, இந்த திட்டம் நான் கரைச்சிக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் தான். இப்போ வந்து மண் சட்டியில் இருக்கிற தண்ணி வந்து கொதிக்கணும். கொதித்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை ஊற்றி கிண்டணும். கிண்டி அப்படியே கட்டியாக உருண்டையாக வர வைக்கணும் ஒரு இன்னைக்கு இன்னைக்கு அப்படி தான் நான் அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். எல்லாம் களி களிங்கிறாங்க. என்ன களி இது? நம்ம செஞ்சே பார்க்கணும். கூழ் தானே கிண்டி இருக்கோம், என்ன களி? களி கொஞ்சம் அது கொஞ்சம் தண்ணி தூக்கலாக வச்சா கூழ், இது தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு கட்டியாக கிண்டினா களி இதானே அப்படின்னா.
இதுதான் உறவுகளே நேற்று வச்ச அவரைக்காய் சாம்பார். மண் சட்டியில் வந்து வச்ச சாம்பார் வந்து நாலு நாளாக இருந்தாலும் கெடவே கெடாது. அந்த மாதிரி தண்ணி வந்து டக்குன்னு கொதிக்கிட்டு உறவுகளே, தண்ணி மூடி வைக்கும். முந்தானத்து பேஞ்ச மழையில் உறவுகளே காற்று தான் அடிச்சுது. அதில் வந்து மரம், இந்த மரம் பாருங்கள் உறவுகளே சாஞ்சு போச்சு. நம்ம அடுப்புக்கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த மரம் வந்து சாஞ்சிக்கிச்சு. இங்கே பாருங்கள், ஓட்டு மேலே கிடக்கு. இன்னும் வந்து இதை வந்து வெட்டலை, வெட்டணும். ஆமாம், இப்போ வந்து உறவுகளே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தண்ணியில் வந்து நம்ம ஊற்றி கிண்டிக்கும். இப்போ தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு காமிக்கிறோம் உறவுகளே, வாங்க. சரிங்களா? தண்ணி இதையே கொதிக்குது பாருங்கள். இந்த தண்ணி தான் இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த கேவுர் மாவை நம்ம ஊற்றி கிண்டிக்கும். இப்படி எனக்கு கேமரா வந்து உறவுகளே இந்த தெரிய மாட்டேங்குது. அடுப்பு உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். சரி, கிண்டுறதெல்லாம் காமிக்கணும்னு பார்க்குறேன், ஆனால் வந்து தெரிய மாட்டேங்குது. இது இப்போ கொஞ்சம் தெரியுதா என்னன்னு பா சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம இதை கொட்டி இதில் கிண்டிக்கும். உப்பு போட்டோம் இல்லையா, அது கரைச்சிக்கிது. இப்படி வந்து நம்ம கிண்டிக்கணும். கட்டி படக்கூடாது உறவு. நம்ம கூழுக்கே நம்ம கட்டி படாதான் கிண்டுவோம். இப்போ வந்து நம்ம அனலை கொஞ்சம் குறைச்சிக்கணும் சுத்தமுறை.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து நம்ம ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம களி தானே கிண்டுறோம், அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி மியூட்லேயே வச்சுக்கணும் அடுப்பை. சிலிண்டர் அடுப்பு நம்ம குறைச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. இது நம்ம எப்படி தான் நம்ம வந்து ஊற்றி கிண்ணாலும், ஏன்னா கட்டியாக கிண்டுறதால இந்த மாதிரி தான் இருக்கும் உறவுகளே. அதுக்காக என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இருங்க காமிக்கிறேன். துடுப்பு மாரி வச்சுப்பாங்க அவங்க. துடுப்பு மாதிரி வச்சா இந்த நல்லா மத்து கடையிற மாதிரி போட்டு கடைஞ்சோம்னா அந்த ரவை ரவை ரவையாக அந்த கட்டி கட்டியாக இருக்குல்ல, அது எல்லாமே உடையும். அதுக்காக நான் மத்து தான் இப்போ எடுக்க போகிறேன். இதே இருக்கு பாருங்க உறவுகளே. இதை வந்து வச்சு நான் ரெண்டு துடுப்பு வச்சுக்கிட்டு நான் கிண்டுவாங்க. நமக்கு நம்ம வீட்டில் தானே செய்கிறோம். இந்த மாதிரி வந்து கடைஞ்சாவே கூ இது களி வந்து சூப்பராக வரும். இன்றைக்கி தான் உறவுகளே நான் செய்கிறேனே, அந்த கட்டி புட்டிலாம் இருக்காது. ஐயோ இது பார்த்தீங்களா, கொஞ்சம் வந்துருச்சு. அட்டை இந்த வளையல் சுடுது உறவுகளே. கூழ் வந்தால் இப்படி நல்லா அழகாக வரணும். இன்னும் வேகலை உறவுகளே, கூழ் இன்னும் வேகலை. தண்ணியில் ஊற்றி பார்த்தா தான் கூழ் வெந்திருக்கா என்னன்னு தெரியும். நம்ம வெல்லம் பாவுக்கெல்லாம் நம்ம ஊற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி. உங்களுக்கு வீடியோ வந்து நிறுத்தி போடாத அப்படியே காமிக்கிறேன். அவங்கவுங்க வந்து துடுப்பு வச்சுட்டு கிண்டுவாங்க, நம்ம மத்து வச்சுட்டு கிண்டுறோம், அவ்வளோதான். அது வந்து கொஞ்சம் லேசாக அடி கூட பிடிக்கும், ஆனால் இது பிடிக்காது.
இதுலேயே நமக்கு கூழ் வெந்துருச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கூழ் வந்து இறக்கி வச்சோம்னா நல்லா ஆறிடும். ஆறிடுச்சுன்னா அப்படியே கட்டியாக வந்துடும். கட்டியாக வந்த பிறகு நம்ம உருட்டி அழகாக வைக்க வேண்டியதான். கூழ் வந்து வெந்துச்சா என்னன்னு பார்க்கறதுக்காக என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் வந்து இந்த கூழை வந்து இப்படி நம்ம போட்டு பார்த்தோம்னா, இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் இதில் போட்ட கூழ் வந்து தே நான் அப்படியே உருண்டையாக எடுக்கிறேன் பாருங்க. இதோ இருக்கு பாருங்க உறவுகளே, உருண்டையாக இருக்கா? இப்போ வந்து கூழ் வந்து இது வெந்து போச்சு. இங்கே பாருங்க, உண்மையாலுமே கூழ் வந்துருச்சு, சூப்பராகவும் இருக்கு. இதான் அப்படியே தண்ணியில் வந்து உருண்டையாக மிதங்கும். அப்படியே இருந்தால் கூழ் வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறுன பிறகு உங்களுக்கு நான் எடுத்து வச்சு அழகாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்க உறவுகளே, இப்படி தான் வந்து களி இப்படி தான் கிண்டுவாங்க. இதை நான் இன்னைக்கு செஞ்சு பார்க்கணும்னு நினச்சேன், நான் செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு வந்துருச்சு. உண்மையாலுமே நான் என்ன வேணால் செஞ்சிருவேன், ஆனால் களி கிண்ட எனக்கு தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அடி தீயாத கொள்ளாத கிண்டது இதான்.
கட் சுத்தமாக களி வந்து ரொம்ப டைட்டாக ஆயிடுச்சு உறவுகளே. இப்போ இறக்கி வச்சாலே டக்குன்னு கட்டி ஆயிடும். நம்ம இப்போ இறக்கி வச்சுக்கலாம். கை வச்சாலே நமக்கு கொதிக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கேக்கு மாதிரி இருக்கு பாருங்க. சை, அங்கே பாருங்க உறவுகளே, சூப்பராக வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் நமக்கு ஆறிடுச்சுன்னு வச்சுக்க, அப்படியே கேக்கு மாதிரி வரும். எப்பா அந்த புகைச்சல் வர, அடுப்பு எரிஞ்சாலும் பரவாயில்ல, எரியும் எரியாதையும். இங்கே பாருங்க, இதில் எப்படி இருக்கு பாருங்க உறவுகளே. ஆறிடுச்சுன்னா அப்படியே கட்டியாக வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆறின பிறகு உங்களுக்கு நான் எடுத்து போட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓகேவா?
ஆறட்டுன்னு பார்த்த உறவுகளே எனக்கு பசி தாங்கல. அதனால நான் வந்து சாப்பிட போறேன். இப்போ களி தான் சாப்பிட போறேன். இப்போ ஆறி போச்சு, லேசாக ஆறி இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆறல, ஆவி பறக்குது பாருங்க. நம்ம களி அள்ளணும்னா கரண்டியில வந்து தண்ணி தொட்டுக்கணும். நம்ம ஆறிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும் உறவுகளே. எங்கே பாருங்க, உருண்டையாக இருக்கா. இன்னும் ஆறணும், ஆறுனா தான் வரும். நான் வந்து மீன் குழம்பு இருக்குது, இருந்தாலும் என்ன அது ஊற்றி சாப்பிடல. நான் பழைய சாம்பாரில் தான் என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். குண்டா அழகா இருக்கு உறவுகளே. களி களிங்கிறாங்க, ஆனால் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா களி சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கு உறவுகளே. அதுவும் இந்த பழைய சாம்பாருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஆறாத இருக்கக்குள்ளேயே இப்படி இருக்கு, உருண்டா அழகா. இன்னும் ஆறி போச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை, இது எல்லாமே சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்கிட்ட மீன் குழம்பு இருக்குது, இருந்தாலும் எனக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிடணும்னு ஆசை. எனக்கு பழைய குழம்பு பழைய சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உறவுகளே, அதனால தான். இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு செம பசி உறவுகளே, அதனால தான் எடுத்துட்டேன். கொல்லைக்கு வர போகணும் கோழி பண்ணைக்கு, அதனால சாப்பிடுவோம். இந்தமாதிரி காலை நேரத்தில் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிடாத களி இந்த மாதிரி சாப்பிட்லான்னு. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சுட சுட தான் சாப்பிட்றேன், பல்லுக்குள்ளு கொட்டிடுமான்னு தெரியல.
வாங்க உறவுகளே சாப்பிடலாம். நான் சொல்லாதே சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த களிலையும் இந்த களி இந்த காய்கறி கூட பிசைஞ்சு சாப்பிடக்குள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போதான் தெரியுது அந்த காலத்தில் அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் ஏன் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு. தொடர்ந்து நம்ம காலையில் காலையில் காலை உணவு இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்தால் நம்ம உடம்புல வந்து எந்த நோய் நொடி காயில கருப்பு எதுவுமே வராதான் உறவுகளே. ஆமாம், இந்த கேவுரு களியில் வந்து அவ்வளோ நல்லதான். காலைல ஏஞ்சி இட்லி தோசையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க ஹெல்த்தியாக. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நானே செய்வேனா என்னன்னு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குது. போட்டால் செத்த நாயில சாப்பிட்டேன் பாருங்க. ஏன்னா வந்து சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்குது. செத்த நேரத்தில் தட்டு காலி. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வகுத்து வலி குருங்களே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.